Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருப்பத்தூரில் அரசு மதுபான கடையை பூட்டு போட வந்த விவசாயிகளை தடுத்து நிறுத்திய காவல்துறையினருடன் விவசாயிகள் வாக்குவாதம். மதுபான கடைகளை பூட்டாவிட்டால் தலைமைச் செயலகத்தை பூட்டு போடுவோம், விவசாயிகள் எச்சரிக்கை. திருப்பத்தூர் மாவட்டம் தமிழகம் முழுவதும் தென்னை மற்றும் பனை மரத்தில் இறக்கும் கள்ளுக்கடையை திறக்க வலியுறுத்தியும் மதுபான கடைகளை மூட வலியுறுத்தியும் திருப்பத்தூர் அடுத்த ஏரிக்கோடி பகுதியில் உள்ள மதுபான கடையை இன்று பூட்டு போட வந்த தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் சுமார் 70க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. விவசாயிகள் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து விவசாயிகள் அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி அரசு மதுபான கடைகளை தமிழக அரசு மூடாவிட்டால் தலைமைச் செயலகத்திற்கு பூட்டு போடுவோம் என விவசாய சங்கத்தினர் எச்சரிக்கை விடுத்தனர். அதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்குமார்.
140 கோடி பேர் அவர்களுக்கு நீங்க காப்பாத்துறது யாரு? ஒரு நேரம் உணவு கொடுக்குறது விவசாயி. விவசாயிக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து நீங்க உதவுனீங்கன்னா தான் எல்லாத்தையும் நீங்க பண்ண ஒரு பெரிய தர்மமா இருக்கும். ஆகவே விவசாயிக்குன்னு சொல்லி நீங்க மிகப்பெரிய இந்த போராட்டத்தை பெரிய செய்தியை பிளாஸ் பண்ணும்.
அதுக்கு வரக்கூடாது. இப்படி எடுத்துக்க.
கல்லுக்கு உண்டான தடையை நீக்க கோரி அரசு, தமிழ்நாடு அரசு நாட்டுக்கு வீட்டுக்கு மனித உயிருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய tasmac மதுக்கடைக்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாய சங்கத்தின் தலைமையில் இன்றைக்கு திருப்பத்தூரில் ஏரிக்கோடி பகுதியில் tasmac மதுக்கடைக்கு பூட்டு போட்டு பூட்டும் போராட்டம். ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக விவசாயிகளுடைய நிலத்தில் உள்ள தென்னை மரம் மற்றும் பனை மரத்தில் இருந்து இருக்கக்கூடிய கல்லுக்கு உண்டான தடையை நீக்கி தமிழ்நாடு முழுவதும் கள்ளுக்கடையை திறக்க வேண்டும். தமிழ்நாட்டினை பொறுத்தளவிற்கு இன்றைக்கு 50 லட்சம் விவசாயிகள் இன்றைக்கு கள்ளுக்கடை திறந்தால் பயனடைவார்கள். அது மட்டுமல்லாமல் தென்னை பனை தொழிலாளரை காப்பாற்ற வேண்டும் என்றால் அவர்களுடைய குடும்பமும் இன்றைக்கு 10 லட்சம் குடும்பம் இன்றைக்கு பயனடையும். ஆகவே தமிழக அரசு தனியார் நிறுவனத்தை, tasmac மது நிறுவனத்தை வைத்துக் கொண்டு இன்றைக்கு 10 குடும்பங்கள் பொழைப்பதற்கு மட்டும்தான் தமிழ்நாடு அரசு முயற்சித்து வருகிறது. ஆகவே 50 லட்சம் விவசாயிகளுடைய நலனையும் 10 லட்சம் பனை தென்னை தொழிலாளர் நலனையும் காக்கவில்லை. ஆகவே இன்றைய முதல்வர் அவர்கள் என்ன சொன்னார் என்றால், விவசாயிகளுக்கு நான் பாதுகாப்பாக இருப்பேன், வளர்ச்சிக்காக பாடுபடுவேன் என்று சொல்லி வாக்குரிமையை 2021 கடந்த சட்டமன்ற தேர்தலில் எங்களிடம் வாக்கை பெற்றார்.
சொல்லாமலையும் செய்வோம், செய்வதையும் சொல்ல மாட்டோம், செய்வோம், கூடுதலாகவும் செய்வோம். அதுதான் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்தில் நான் செய்வேன் என்று சொன்னார். ஆகவே விவசாயிகளுக்கு கொடுத்த எந்த தேர்தல் வாக்குறுதியும் செய்யப்படவில்லை. விவசாயிகளை இன்றைக்கு ஏமாற்றி விட்டார். தேர்தல் வாக்குறுதி கரும்புக்கு விலை சொல்ல கொடுக்கவில்லை, நெல்லுக்கு உண்டான ஆதார விலை கொடுக்கவில்லை, 8 வழிச்சாலையும் நான் தடுப்பேன் என்று சொன்னார், அதையும் செய்யவில்லை. சிப்காட்டுக்கு உண்டான திட்டத்தை நான் தடுப்பேன் என்று சொன்னார், அதையும் செய்யவில்லை. விவசாயிகளுக்கு எதிரான நில ஒருங்கிணைப்பு சட்டம் என்ற சட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு விஷப்பூச்சிகளாக விவசாயிகளை அழிக்க நினைத்து விட்டார், சிப்காட்டிற்கு பன்னாட்டு நிறுவனத்திற்கு தாரை வார்ப்பதற்காக. ஆகவே இதையெல்லாம் ஒரு பக்கம் வைத்துக் கொண்டு விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கு விவசாயிகளுடைய நிலத்தில் உள்ள தென்னை மற்றும் பனை மரத்தில் இருந்து இறக்கும் கல்லுக்குண்டான தடையை நீக்க கடந்த 29/7/2024 அன்று சென்னை உயர்நீதிமன்றமே தடையை நீக்க சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு அறிவுறுத்தியது.
தடையை நீக்கு, தடையை நீக்கு, கள்ளுக்குண்டான தடையை நீக்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, tasmac கடையை பூட்டுவோம், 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 tasmac கடையை பூட்டுவோம், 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 tasmac கடையை பூட்டுவோம், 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 கடையை பூட்டுவோம். திறந்து விடு, திறந்து விடு, கள்ளு கடையை திறந்து விடு, திறந்து விடு, திறந்து விடு, கள்ளு கடையை திறந்து விடு. பூட்டுவோம், பூட்டுவோம், tasmac கடையை பூட்டுவோம். திறந்து விடு, திறந்து விடு, கள்ள கடையை திறந்து விடு, திறந்து விடு, திறந்து விடு, கள்ள கடையை திறந்து விடு.
இன்றைக்கு தமிழ்நாடு அரசு காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தி விவசாயிகளை அடக்குமுறையாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அராஜகம் செய்கிறார். விவசாயிகள் தேர்தல் காலத்தில் சமிட்டி அடி கொடுப்போம் இந்த திராவிட மாடல் அரசுக்கு. இந்த எச்சரிக்கை இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்து.